Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம law college அட்மிஷனுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு கொஷின் கேட்டிருக்கீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் 5 இயர்ஸ் BLLB மற்றும் 3 இயர்ஸ் LLBக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம டீமோட இணைஞ்சிருக்கணும்னா போய் டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபர்தராக இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் வந்துட்டு ஒரு 5 இயர்ஸ் BLLBக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்ககிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும்னா, ஃபஸ்ட்டு உங்களோட மார்க் ஸ்டேட்மெண்ட் இருக்கணும். அண்ட் செகண்டு உங்களுக்கு ஸ்கூலில் கொடுக்கக்கூடிய டிசி இருக்கணும். அண்ட் தேர்டு, ஸோ உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும். அண்டு மீதி உங்ககிட்ட இருக்கக்கூடிய அதர் சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் அப்படியே வச்சுக்கணும். ஸோ மெயினாக நமக்கு இங்கே தேவைப்படுறது உங்களோட மார்க் ஸ்டேட்மெண்ட், உங்களோட டிசி அண்ட் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஸோ இந்த 3 சர்டிஃபிகேட்டையுமே வந்து மேஜராக எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்குன்னு ஒரு மெயில் ஐடி, ஸோ அதுக்கான ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்ட் அண்ட் உங்களுக்குன்னு ஒரு ஃபோன் நம்பர். ஸோ இது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுதான் கொஞ்சம் மேஜரான டாக்குமெண்ட்ஸாகவும் இருக்குது. ஸோ செகண்டாக வந்துட்டு இந்த 3 இயர்ஸ்க்கு ஜாயின் பண்ணுறவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, உங்களோட mark statement or consolidate mark ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் 6 செம் இல்லைன்னா 8 செம்மோட மார்க் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கலாம். ப்ளஸ் உங்களோட டிசி, ப்ளஸ் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் உங்களுக்கும் வேணும். ஸோ இந்த 3 சர்டிஃபிகேட்ஸ் வந்துட்டு ரொம்ப மேஜரானது. இது இல்லாமல் உங்களோட convocation or degree certificate or provisional, இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதுமானது. ஸோ இதுதாங்க நமக்கு law college அட்மிஷனை பொறுத்த வரைக்கும் மேஜராக தேவைப்படக்கூடியது உங்ககிட்ட இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் மட்டும்தான். வேறு அடிஷ்னலாலாம் அவங்க எதுவும் எதிர்பார்க்க போகிறது கிடையாது. ஸோ இதை தாண்டி நீங்கள் இன்னும் ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு டவுட் உங்களுக்கு ஒன்று வருது. சில பேர் வந்துட்டு மாஸ்டர் டிகிரி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அப்போ உங்களோட டிசி வந்துட்டு மாஸ்டர் டிகிரியில் கொடுத்துருப்பீங்க. ஸோ அப்போ வந்துட்டு என்ன பண்ணலான்னு கேட்பீங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மாஸ்டர்ஸ் டிகிரிஸோட சர்டிஃபிகேட்டே போதுமானது. நீங்கள் வந்துட்டு யூஜியோட சர்டிஃபிகேட்டை தான் வைக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. அதாவது இந்த நான் சொல்கிறது டிசிக்கு மட்டும். நீங்கள் உங்களோட மாஸ்டர்ஸோட டிசியை வந்து வைக்கலாம், சப்மிட் பண்ணலாம். ஸோ அட்மிஷன் அப்போ வந்துட்டு நீங்கள் ஜெராக்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் வந்துட்டு அட்மிஷனுக்கான அப்ளிகேஷன்லாம் போட்டதுக்கப்புறம் கவுன்சிலிங் நீங்கள் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஒரிஜினல்ஸ்லாம் உங்கள் கையில் இருக்கணும். அதனால் அதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. சில காலேஜில் வந்துட்டு ப்ரொவிஷ்னல் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுக்கு வேணால் நம்ம வந்து டைம் கூட வாங்கிக்கலாம். அதாவது உங்களுக்கு கவுன்சிலிங்கில் சீட் கிடச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கையில் ப்ரொவிஷ்னல் இல்லை ஒரிஜினல் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு நம்ம கொஞ்சம் பர்மிஷன் வாங்கிக்கலாம். ஸோ மேஜராக நமக்கு தேவைப்படுற மெயின் டாக்குமெண்ட்ஸ் என்னென்னா, 12th ஸ்டாண்டர்டாக இருந்தால் மார்க் ஸ்டேட்மெண்ட், ப்ளஸ் உங்களோட டிசி, ப்ளஸ் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஸோ இதுதாங்க மேஜராக தேவைப்படும். இதே வந்துட்டு டிகிரியாக இருந்தால் உங்களோட ப்ரொவிஷ்னல், உங்களோட கன்சாலிடேட் மார்க் ஸ்டேட்மெண்ட், உங்களோட டிசி அண்ட் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ். ஸோ இதுதான் மேஜரான டாக்குமெண்ட்ஸ். இதை மட்டும் நீங்கள் மெயினாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் ஃபர்தராக வரக்கூடிய வீடியோஸில் வேறு வேறு என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் வேணும், இன்னும் அட்மிஷன் அப்போ உங்களுக்கு வேறு என்னென்ன ப்ரூஃப்லாம் தேவைப்படுங்கிறத நான் ஃபர்தராக வர வீடியோஸில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ thank you. வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. பாய்.